கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மக்களின் பிரச்சினைகளை பட்டியலிட்டார். கட்சி தலைமைக்கு விசுவாசம் இல்லாத அதிமுக அமைச்சர்கள் பணத்தை கொள்ளையடிப்பதிலேயே குறியாக கொண்டு செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். மோசடி புகார்களில் சிக்கிய காமராஜ் உள்ளிட்ட அத்தனை அமைச்சர்களும் சிறைக்கு செல்ல வேண்டியவர்கள்தான் என அவர் தெரிவித்தார்.
ஜெகநாதன் இல்ல, எங்க கட்சியை சேர்ந்த யாரா இருந்தாலும் வந்து பதில் சொல்ல போறோம். எதற்காக அராஜகமாக வீட்டுக்குள்ள புகுந்து, எதற்காக அப்படி ஒரு ராத்திரியில அவரை கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு குண்டு வெடிக்கிறவன், திருடுறவன், கொலை பண்றவன் நாட்டுல நிம்மதியா சுத்திக்கிட்டு இருக்கான். நியாயத்துக்காக டாஸ்மாக் கடைகளை இங்க வைக்க கூடாதுன்னு போராட்டம் பண்ணியிருக்காரு. மக்களுக்காக எந்த ஒரு பிரச்சனையினாலும் முதல்ல போய் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவரை போய் எதுக்கு ஒரு தீவிரவாதி மாதிரியே நீங்க கைது பண்றீங்க? நிச்சயமாக இந்த பிரச்சனையில ஜெகநாதனுக்கு ஒரு நல்ல தீர்வு வரும் வரை நாங்க எடுத்துக்கிட்ட இந்த பணியில ஓய்வு இல்ல. உறுதியாக இதை சொல்றோம். இன்னைக்கு மட்டும் இல்ல, இது கண்டினியூஸா இன்னும் நடக்க போகுது. அதை நீங்க பொறுத்திருந்து பாருங்க. உறுதியாக அவருக்கு தண்டனை கொடுத்த அபினவ் அவர்கள் ஒண்ணு பணியிடம் நீக்கம் செய்யணும், சஸ்பெண்ட் பண்ணணும் அவரை, இல்ல இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு அவரை உடனடியாக மாற்றம் செய்யணும். அது வரைக்கும் நாங்க எடுத்துக்கிட்ட இந்த போராட்டத்திலிருந்து நாங்க நிச்சயம் பின்வாங்க மாட்டோம் என்பதை உறுதியாக இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் அடுத்து பொது தேர்தல் தான் வரப்போகுது, அதுதான் உறுதி. அதுக்கு பிறகுதான் உள்ளாட்சி தேர்தல் வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
காவலாளி இதுல வந்து தொடர்ந்து சாலை விபத்துகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா டிஜிபி சொல்றாரு ஒழுங்கான விசாரணை நடந்துட்டு இருக்கு. உண்மையா?
அப்ப அதான் சொன்னல, இந்த டிஜிபி அப்படிதான் சொல்லுவாரு, ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு ஒழுங்கான விசாரணை நடக்குதுன்னு தான் சொல்லுவாரு. அப்ப காவலாளிய கொலை பண்ணது யாரு? கார் டிரைவர் எப்படி எல்லாரும் தான் போறாங்க. இத்தனை நாள் ஆக்சிடென்ட்ல சாகாதவர் இப்ப மட்டும் ஏன் சாகுறாரு? அதே அவர் மட்டுமா, ராமமோகன் ராவ் தலைமைச் செயலாளருடைய டிரைவரும் தாம்பரத்துல ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு. அது மட்டும் இல்ல, இந்த கொள்ளை நடந்ததுக்கு யார் காரணமோ அவங்க கார்ல ஃபேமிலியோட போனா அங்க ஆக்சிடென்ட், ஒய்ஃபும் பொண்ணும் இறந்துடுறாங்க. இதெல்லாம் எங்க சிபிஐக்கு மாற்றம் செய்யணும். உண்மையில் இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருக்காங்க அப்படிங்கிறதை மக்களுக்கு நிச்சயமாக வெளிச்சம் போட்டு காமிக்கணும். இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, அவங்க அம்மா மரணத்துல மர்மம் இருக்கு, அதை நிச்சயம் வெளியே கொண்டு வர்ற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்ன்றார். அதுக்கப்புறம் நடக்கிற பல கொலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னன்றதையும் ஓபிஎஸ் அவர்களே நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.